வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம்னா, இயக்குனராக மீண்டும் வென்றாரா danush? புரியலையா? ரிலீஸ் ஆகி திரையில ஓடிட்டு இருக்க ராயன் திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். danushோட நடிப்பு, அவரோட ஆக்டிங்ல அவருக்கு ஐம்பதாவது படமா உருவாகி இருக்கிறது தான் ராயன். இந்த ஐம்பதாவதோட படத்திற்கு மீண்டும் இயக்குனராக அவரு அவதாரம் எடுத்து ரசிகர்களுக்கு ஹைப் ஏற்றிருக்காரு. ஏற்றிய ஹைப்பிற்கு திருப்திப்படுத்தினாரா? ஷார்ட்டா சொல்லணும்னா ஏறிய ஹைப்பிற்கு கிட்டக்க கொஞ்சம் போய் முயற்சி செஞ்சிருக்காங்க danush. இடைவேளை காட்சிகள் மிரட்டலாக படமாக்கப்பட்டுள்ளது. எனக்கு ஏன் பெரிய பாய் என பெயர் வைத்தார்கள் தெரியுமா என பிளாஷ்பேக் சொல்லி மிரட்டுவது போல தரமான இசையை தந்திருக்காரு ஏ ஆர் ரகுமான். மற்றபடி கதையில புதுசா சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. சின்ன வயசுலயே சொந்த ஊர்ல பெற்றோரை தொலைச்சிட்டு ராயன் அவரோட ரெண்டு தம்பிங்க கை குழந்தையா இருக்கக்கூடிய தங்கச்சியை தூக்கிட்டு சென்னைக்கு வேலை தேடி வராரு. அங்கு சேகர்ன்ற கேரக்டர்ல தான் செல்வராகவன் நடிக்கிறாரு. அவரு தான் வந்து ராயனுக்கு வேலை கொடுத்து ஹெல்ப் பண்றாரு. ராயன் வந்து தன்னோட தங்கை தம்பிகளுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. இதுக்கு இடையில ராயன் வசிக்கக்கூடிய அதே பகுதியில இருக்க ரெண்டு ரவுடிகளை என்கவுண்டர் போட்டு பண்றதுக்கு போலீஸ் வந்து திட்டம் போட்டிருக்காங்க. அந்த திட்டத்துல ராயனோட குடும்பம் எப்படி சிக்குது, தன்னோட குடும்பத்தை ராயன் காப்பாற்றினாரா இல்லையா என்பதே ஸ்பாய்லர் இல்லாத கதை சுருக்கம். இந்த படத்துல danushக்கு தம்பிங்கெல்லாம் நடிச்சிருக்கவங்க வந்து சந்தீப் மற்றும் காளிதாஸ், தங்கையா துஷாரா விஜயன் நடிச்சிருக்காங்க. இவங்க மூணு பேருக்குமே அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ ஆப்டா பொருந்தி அவங்களும் சூப்பராகவே நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் அண்ணனா ஸ்டைல் என மொட்டையுடன் தோன்றும் danush ராயனாக நம்ம எல்லாரோட மனசுலையும் நிற்கிறாங்க. கடைக்குட்டி தம்பியோட கல்லூரி வாழ்க்கை, நடு அண்ணனோட காதல் வாழ்க்கை, தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க ராயன் படம் பாடும் என சலிப்பை ஏற்படுத்தாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சாலும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சண்டை, ரத்தம், music கோட danush நடிப்பது போல அதிக சீன்க காட்டப்பட்டு நமக்கு சலிப்பை ஏற்படுத்துது. அந்த காட்சிகளும் பெரிய பாயின் இசையால கொஞ்சம் காப்பாற்றப்படுது. எங்கோ ஆரம்பிச்ச கதை எங்கோ முடிவது போல கதைக்கென ஆழமான நோக்கே இல்லாம போதுமான தெம்பு இல்லாம ஸ்டோரி இருக்கு. மிகப்பெரிய ரவுடியை எப்படி அசால்ட்டா கொல்ல முடியும்? அவ்வளோ பேரை கொன்ன இவனால இவனை கொல்ல முடியாதா என்ன நம்ம யோசிக்கிற அந்த நேரத்துல ஏ ஆர் ரஹ்மானோட இசை வந்து danushஐ காப்பாத்துது. சேகர் கேரக்டர்ல அண்ணனா வரும் செல்வராகவன் அவரோட ஸ்டைல்ல நிறைய வசனங்கள் பேசி நம்மளை சிரிக்க வச்சிருப்பாரு. எஸ் ஜே suryaவோட வழக்கமான நகைச்சுவை நடிப்புல தான் நம்ம எல்லாத்தையும் ரசிக்க வச்சிருக்காங்க. இந்த படத்துல போலீஸ் கேரக்டர்ல பிரகாஷ் ராஜ் நடிச்சிருக்காங்க. அவரோட கேரக்டர் ஷார்ட் டைம் தான், அப்பப்ப வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கு. அபர்ணா பாலமுரளி அந்த இடத்துலயே பிறந்து வளர்ந்தது போல் தோற்றத்திலும் நடிப்பிலும் நறுக்கென நச்சின்னு பொருந்திருக்காங்க.
இசைக்கு நெக்ஸ்ட் நம்ம சொல்ல வேண்டியது வந்து ஒளிப்பதிவு. கதை நடக்கிற இடத்தையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் அழகாக காட்டியிருப்பாரு ஒளிப்பதிவாளர் ஓம் பிரகாஷ். சண்டை காட்சிகள், காதல் காட்சிகள் என அனைத்திலும் உணர்ச்சிகளை கடத்துவதில் அவரோட பங்கு ரொம்பவே பெருசு. எழுத்தாளராக danush ஓகேவான கதையை கொடுத்திருந்தாலும் டைரக்டரா அவரோட உழைப்பு திரையில தெரியுது. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருப்பாங்கன்னு. நடிகராகவுமே பின்னிருக்காரு. இன்டர்வெல் காட்சியை நோக்கி எழுதப்பட்ட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்மளை ஓரளவுக்கு ஆறுதல் படுத்தினாலும் மீதி கதையை முடிக்க சிரமப்பட்டிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கடைசியில வரும் பாடல் வந்து ரசிகர்கள் எழுந்து ஆட்டம் போடுற அளவுக்கு ஏஆர் ரகுமானோட மூச்சை பிடிச்சு உசுரே நீதானே என பாடும்போது நம்மளை எல்லாத்தையுமே மறந்து போற அளவுக்கு அந்த பாட்டு இருக்கு. கதையோட களம் கச்சிதமா இருந்தாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கதை danushோட ஐம்பதாவது படம்னு சொல்ற அளவுக்கோ அதை அவரு தான் டைரக்ஷன் பண்ணி நடிச்சிருக்காருன்னு சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு இல்லை என்றே சொல்ல வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த படத்தோட திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Red Tamil டிவியுடன் இணைந்திருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.